இன்று அவருடைய சத்தம். எழுதியவர் சகோதரர் சகரியா பூனன் அவர்கள். நாள் செப்டம்பர் இரண்டு. தேவனுடைய மகிமை ஒன்றே நம் பிரதானம். மத்தேயு ஆறாம் அதிகாரத்தில் மனுஷர்களின் புகழ்ச்சியை தேடுதல் என்ற கொடிய சுபாவத்தை தீய மனநோக்கமாக இயேசு போதித்தார். வேறு எந்த குறிப்பிட்ட குணாதிசயத்தை விட இத்தீய சுபாவத்தை எச்சரிப்பதற்கு இயேசு பதினெட்டு வசனங்களை உபயோகித்தார். நாம் ஆவிக்குரிய சரியான செயல்களை செய்தாலுமே அவைகளை தவறான மனநோக்கத்தோடு செய்வதே இக்கொடிய சுபாவம் ஆகும். இந்த பதினெட்டு வசனங்களில் இயேசு குறிப்பாக மூன்று ஆவிக்குரிய செயல்களை குறிப்பிட்டார். ஒன்று, பிறருக்கு கொடுத்து உதவுதல். இரண்டு, ஜெபித்தல். மூன்று, உபவாசித்தல் ஆகிய இம்மூன்று செயல்களும் ஆவிக்குரிய நல்ல செயல்களே ஆகும். இவைகளை இயேசு தன் வாழ்வில் கை கொண்டார். தன்னுடைய எல்லா சீசர்களும் இவைகளை கை கொள்ளும்படியும் வலியுறுத்தினார். ஆம், நம் ஜீவிய காலமெல்லாம் இவைகளை தொடர்ந்து கை கொள்வது மிக மிக அவசியமே ஆகும். ஆனால் இங்கு இயேசுவோ இது போன்ற நல்ல செயல்களை தவறான மனநோக்கத்தோடு செய்வோம் என்றால் நாம் கை கொண்ட நல்ல செயல்களும் கறைப்பட்டு விடும் என எச்சரித்தார். பழைய ஏற்பாட்டில் நம்முடைய மனநோக்கங்களை குறித்து அதிகமாய் வலியுறுத்தி கூறப்படவில்லை. ஏனெனில் பழைய ஏற்பாடு மனுஷனின் வெளியரங்கமான ஜீவியத்தை குறித்து மாத்திரமே வலியுறுத்தியது. நியாயப்பிரமாணம் இதுபோன்ற வெளியரங்கமான ஜீவியத்தின் குறைகளையே கண்டித்து போதித்தது. ஆனால் இப்போது புதிய ஏற்பாட்டிலோ நம்முடைய நீதி பரிசேயர்களின் நீதியை காட்டிலும் மேலான நீதியாக இருக்க வேண்டும் என இயேசு கூறினார். மத்தேயு ஐந்து இருபது. கொடுப்பது, ஜெபிப்பது, உபவாசிப்பது ஆகிய வெளியரங்கமான சிறந்த நீதிகளை பரிசேயர்கள் கை கொண்டார்கள். ஆனால் இவர்களின் இந்த எல்லா நல்ல செயல்களுக்கு பின்பாகவும் சுயநலமான மனுஷர்களின் புகழ்ச்சியை தேடுதல் என்ற தீய மனநோக்கமே குடிக்கொண்டு இருந்தது. இப்போது நம்முடைய நீதி பரிசேயர்களின் நீதியை காட்டிலும் அதிகமாய் இருக்க வேண்டும் என்றால் நாம் கை கொள்ளும் நன்மையான எல்லா தேவ நீதிகளும் தேவ மகிமைக்காக மாத்திரமே செய்யப்படுவதாய் இருக்க வேண்டும். ஜெபிப்போமா? எங்கள் அன்புள்ள தகப்பனே, எங்களின் செயலில் மனுஷர் புகழ்ச்சியை நாடும் தீய மனப்பான்மையை மாற்றி சகலமும் தேவ மகிமைக்காகவே செய்திடும் கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஆமேன்.